ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பெண்கள் பார்த்தீங்கன்னா இரவு உறங்குவதற்கு முன்னாடி இவ்வாறான விஷயங்களை கவனித்து சரியாக செய்திருக்கிறோமா அப்படிங்கிறத பார்த்துவிட்டு உறங்கச் செல்வது ஒரு சிறந்த பலனை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அது தங்களுடைய குடும்பத்திற்கும் சரி தங்களுக்கும் அது ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதை ஆண்களும் பின்பற்றலாம். பெரும்பாலும் பெண்கள் தான் அனைத்தையுமே ஞாபகம் வைத்து செய்கின்றவர்களாக இருப்பார்கள். அதனால் அவர்கள் வீடுகளில் இந்த முறைகளை தினமும் பின்பற்றி வருவது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். எப்போதுமே பார்த்தீங்கன்னா இரவு தூங்க செல்லும் முன் ஒரு சிறு துண்டு வெல்லத்தை வாசலில் ஒரு ஓரமாக வைத்துவிட்டு தூங்க செல்ல வேண்டும். மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுந்து பார்த்தால் அந்த வெல்லமானது அப்படியே இருக்கக்கூடாது. அப்படியே இருந்துச்சுன்னா உங்களுடைய கஷ்டங்கள் அப்படிங்கிறது தீரப்போவதில்லை அப்படிங்கிறது அர்த்தம். அந்த வெல்லம் காணாமல் போய் இல்லைன்னா அதை ஏதாவது உயிரினங்கள் வந்து சாப்பிட்டு இருந்தால் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் படிப்படியான முன்னேற்றம் உண்டாகப் போகிறது என்பதை நம்ம உணரலாம். வெல்லத்தை சாப்பிட வரும் எறும்புகளும் மற்ற உயிரினங்களும் உங்களுடைய பாவக்கணக்குகளை கழிப்பதற்காக அந்த உணவானதை அறிந்து கொள்கிறது அப்படிங்கிறத இந்த இடத்துல புராணங்களில் குறிப்பிடப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. அதனால் அந்த உயிரினங்கள் வந்து நாம் வைத்திருக்கின்ற அந்த சர்க்கரைகளை சாப்பிடும் பொழுது நாம் செய்கின்ற எந்த ஒரு தெரியாமல் செய்கிற பாவங்கள் அனைத்துமே நீங்கிவிடும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை அறையில் பூஜை செய்யும் பொழுது விளக்கு ஏற்றி நம்ம வழிபாடு செய்வோம். நம்ம காமாட்சி அம்மன் விளக்கேற்றுவோம், இல்லை குத்து விளக்கு ஏற்றுவோம். இப்படி விளக்குகளை ஏற்றி வைத்து விட்டு அதை தவறாமல் நம்ம குளிர்வித்து இருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறத கட்டாயம் நம்ம கவனிக்க வேண்டும். சில பேர் காலை மாலை இரு வேளையிலையுமே விளக்கேற்றி வழிபாடு செய்பவர்கள் இருக்கின்றனர். சிலரால் காலையில் வேலை இருக்கும், அதனால் பண்ண முடியாது. சாயந்தர வேலையில் மட்டும்தான் விளக்கேற்றி வழிபாடு செய்ய முடியும். அப்படி விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா அதை நம்ம மறக்காமல் குளிர்வித்து விட்டோமா அப்படிங்கிறத நம்ம பார்த்து விடணும். எப்பொழுதுமே விளக்கை நம்ம குளிர்விக்கணும் அப்படிங்கிற அந்த வார்த்தையை தான் பயன்படுத்தணுமே தவிர விளக்கை நம்ம அணைக்கணும், விளக்கை அணைச்சிரு அப்படிங்கிற அணைப்பது அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்ம இதில் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. அதே போல் பார்த்திங்கன்னா பூஜை அறையை தூங்க செல்லும் முன் மூடி வைக்க வேண்டும். பூஜை அறைக்கு கதவு இல்லைனாலும் அதற்குன்னு திரை நீங்கள் வாங்கி வச்சுருப்பீங்க. அதை மூடி வைத்த பின்னரே நம்ம தூங்க செல்ல வேண்டும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம உறுதி செய்யணும். நம்ம செய்கின்ற ஒவ்வொரு சின்ன சின்ன காரியங்களுக்கு பின்னாடியும் ஒரு பெரிய பலன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொண்டு செய்வது தான் நமக்கான நல்ல ஒரு செயல்பாடாக இருக்கும். வீட்டினுடைய பூஜை அறைக்கு அப்புறம் ஒரு இடம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வீட்டில் இருக்கின்ற சமையலறை தான். வீட்டினுடைய சமையலறையை நம்ம எப்பொழுதுமே வறுமையை போக்கும் அன்னபூரணி நிறைந்திருக்கும் ஒரு அம்சமாகும். எனவே தூங்க செல்லும் முன் சமையலறைக்கு சென்று அங்குள்ள அடுப்பு மற்றும் அடுப்பு வைத்திருக்கும் மேடை முழுவதையுமே சுத்தம் செய்ய வேண்டும். மறுநாள் காலையில் நீங்கள் சுத்தம் செய்து கொண்டிருக்கக்கூடாது. எழுந்ததும் அதற்கு குங்கும பொட்டிட்டு சமையலை ஆரம்பித்தால் வறுமை என்பதே நமக்கு ஏற்படாது அப்படிங்கிறது ஐதீகம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நம்ம நைட்டு வேலையில் எல்லா வேலையுமே செய்வோம். சமையல் செய்துட்டு வேலையோட வேலையாகவே நம்ம அடுப்பையுமே க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே நம்ம சுத்தப்படுத்திட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் காலையில் எழுந்திரிச்சு வேலை செய்வதற்கு நமக்கு அது ஒரு அருமையான பலனை கொடுக்கும். ஏன்னா நம்ம அதிகாலையில் எழுந்து அதை துடைத்து எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா சமையல் அறையிலையுமே அந்த சலாப்புக்கல்ல அங்கிட்டலாம் பார்த்திங்கன்னா நம்ம கோலம் மாதிரி சும்மா சாப்பீஸில் வரைஞ்சி வச்சுருக்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயமாக இருக்கும். அது ஒரு நேர்மறையான ஆற்றலை நமக்குள்ளே தக்க வைத்து கொள்வதற்கு உதவும். அதுபோல் பார்த்திங்கன்னா நம்ம இரவு தூங்க செல்வதற்கு முன்னாடி கட்டாயம் ஒரு டம்ளர் தண்ணீரை அடுப்பங்கரையில் திறந்த நிலையில் வைத்திருக்க வேண்டும். அதே போல் ஒரு சிறிய கிண்ணத்தில் கொஞ்சமாவது சாதத்தை போட்டு தண்ணீர் ஊற்றி நம்ம வைத்திருக்க வேண்டும். இது எதற்காக பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பசியோடு வரும் அன்னபூரணி நம்மை வாழ்த்திவிட்டு செல்வார் அப்படிங்கிறது தான் நம்பிக்கையாக இன்று வரைய கருதப்பட்டு ஒன்று இருக்கிறது. அதுபோல் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது வர்றது நமக்கு பணம் தொடர்பான பிரச்சனைகள் தான் அதிகமாக வரும். தொடர்ந்து நம்மளுக்கு அவ்வாறான பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருந்தால் பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் நீங்கள் தூங்கும் முன் ஒற்றைப்படை எண்ணிக்கையிலான, அதாவது 1, 3, 5 போன்ற எண்ணிக்கைகளில் கிராம்புகளை ஒரு அகல் விளக்கில் போட்டுக்கொள்ளுங்கள். ஒரு கற்பூரத்தை வைத்து கிராம்புடன் கற்பூரத்தை சேர்த்து எரிய விட வேண்டும். இதன் நறுமணம் பார்த்திங்கன்னா வீடு முழுவதுமே பரவி இருக்கும். மறுநாள் காலையில் எழும்பொழுது நிச்சயம் உங்கள் வீட்டிற்குள் மகாலட்சுமி வாசம் அப்படிங்கிறது வரும் அப்படிங்கிறதான் நம்பிக்கை. நம்ம வீட்டில் உள்ள அந்த நேர்மறையான ஆற்றல்கள் தான் நம்மையுமே நம்மளுடைய செயல்பாடுகளை தீர்மானிக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும். இப்போ வீட்டிலையுமே எதிர்மறையான ஆற்றல்கள் இருக்கும் பொழுது நமக்கு வீட்டிலையுமே எந்த ஒரு நிம்மதியும் இல்லாமல் ஒரு குழப்ப நிலையிலே இருப்போம். வெளியே எப்படி இருக்கிறோமோ அது நமக்கு அது சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல. ஆனால் வீட்டுக்குள்ளே நம்ம ரொம்ப நேரம் இருக்கும் பொழுது அந்த வீடானதை நம்ம நேர்மறையான ஆற்றலை நிறைத்து வைத்திருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவ்வாறான விஷயங்களை நம்ம ஈடுபடுவது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். கிராம்போடு நம்ம கற்பூரத்தை எரிக்கும் பொழுது அதனுடைய வாசமானது வீடு முழுக்க ஒரு நல்ல ஆற்றலை உருவாக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதுபோல் பார்த்திங்கன்னா இரவு தூங்க செல்லும் முன்பு அடுப்பங்கரையில் இருக்கும் எச்சில் பாத்திரங்கள் எல்லாமே நம்ம ஒருபோதும் அப்படியே போட்டு வைத்துவிட்டு தூங்கக்கூடாது. எனவே அவற்றையும் இரவு நேரத்திலேயே எவ்வளவு நேரம் ஆனாலும் நீங்கள் கழுவி வைத்துவிட்டு பின்னர் தூங்க செல்ல வேண்டும். இதனால் பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய கடன் சுமை எதுவாக இருந்தாலும் அது குறைந்து விடும் அப்படிங்கிறதான் உண்மை.
பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வீடுகளில் காலையில் தான் நைட்டு சமைச்ச பாத்திரங்கள் எல்லாத்தையுமே பெரும்பாலும் காலையில் தான் விளக்குவாங்க. இருந்தாலும் நைட்டே விளக்கி வச்சிருவது ஒரு நல்ல ஒரு பலனை கொடுப்பதாக நம்பப்படுகிறது. கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் ஏற்பட்டால் அன்று இரவு தூங்க செல்லும் முன் ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் கல்லுப்பை நிரப்பி வைத்துவிட்டு தூங்கி பாருங்கள். மறுநாள் எழுந்ததும் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே நல்ல முறையில் நிவர்த்தியாகிவிடும். ஒரு மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா உறக்கம் அப்படிங்கிறது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. அதனால் இரவு நேரங்களில் உறங்க போகும் பொழுதும் தேவையில்லாத பிரச்சனைகளை பற்றி பேசிக்கொண்டு அதை நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இல்லை அதை நினைத்து வாக்குவாதம் போன்ற சண்டைகளில் ஈடுபடக்கூடாது. இரவில் நல்ல வார்த்தைகளை பேசி நல்லதை மட்டுமே நினைத்து கொண்டு இருக்கணும். அந்நேரத்தில் நம்ம அமங்கலமான சொற்களை பேசி தேவையில்லாத கற்பனைகளை பயன்படுத்துகிறோம் பட்சத்தில் இருவருக்குமே சண்டை வரும். கணவன் மனைவிக்கு நீ இப்படி தப்பு பண்ணுற அப்படி தப்பு பண்ணுறேன்னு ஒருவருக்கொருவர் நம்ம இந்த தவறுகளை சுட்டி காட்டி இருக்கும் பொழுது இருவருக்குமே மனஸ்தாபம் ஏற்பட்டு அது பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் முடிஞ்சிடும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். அதனால் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா இரவு தூங்க செல்லும் பொழுது எந்த ஒரு வாக்குவாதங்களிலும் ஈடுபடக்கூடாது. தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடும் பொழுது இயல்பாக நமக்கு அன்றைய இரவு நிம்மதியான தூக்கம் வருவது கிடையாது. மறுநாள் முழுவதுமே அதே தாக்கம் நமக்கு இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. இல்லை அதை நம்ம வேறு வழிகளில் கையாளுவது தான் நமக்கு சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். அதனால் உங்களிடம் இருப்பவர்களிடம் அதை காட்டி தேவையில்லாத வீண் விவாதங்களில் ஈடுபடுவதை முற்றிலுமாக திரும்ப தவிர்த்து விடுவது நல்லது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா குப்பைகளை நம்ம வீட்டில் காலையில் தான் கொண்டு போய் கொட்டணுமே தவிர இரவு நேரங்களில் நம்ம கொண்டு போய் கொட்டக்கூடாது. மகாலட்சுமி நம் வீட்டில் தங்கியிருக்க நம் வீட்டில் இருக்கும் குப்பைகளை ஒருபோதும் இரவு நேரத்தில் வெளியில் கொண்டு போய் கொட்டக்கூடாது. காலையில் எழுந்ததும் அதனை நம்ம அப்புறப்படுத்தலாம். இரவு தூங்க செல்லும் முன் பார்த்திங்கன்னா நிச்சயம் ஏதாவது ஒரு புத்தகத்தை படியுங்கள். இறைவனுடைய பதிக்கங்கள் இல்லை கதைகள் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கற்றுக்கொள்வது நல்லது. இல்லைன்னா புதிதாக ஏதாவது நம்ம படிப்புகளை பற்றி அதனை நம்ம பின்பற்றலாம். தேவையில்லாமல் இந்த மொபைல் ஃபோன், கம்ப்யூட்டர், டிவி போன்ற நவீன உபகரணங்களை ஒதுக்கி வைத்து விட்டு புத்தகத்தை வாசித்து பாருங்கள். அருமையான தூக்கம் வரும். மனதில் ஒரு விதமான தன்னம்பிக்கை வளரும். இதனால் பார்த்தீங்கன்னா மறுநாள் முழுவதுமே நமக்கு உற்சாகம் தொற்றிக்கொள்ளும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதனால் பெரும்பாலும் இரவு நேரங்களில் நம்ம ஃபோன் யூஸ் பண்ணுறதை தவிர்த்து விட்டு புத்தகங்கள் போன்ற இவ்வாறான நல்ல பழக்க வழக்கங்களை நம்ம வளர்த்துக்கொள்வது நல்லது. முடிஞ்சால் மூச்சு பயிற்சி, நல்லா மூச்சை இழுத்து விட்டு அதற்கப்புறம் நம்ம தூங்க செல்லலாம். இல்லை யோகாசனம் மாதிரி சும்மா பத்மாசனத்தில் கொஞ்சம் நேரம் அமர்ந்து இவ்வாறான பயிற்சிகளை நம்ம மேற்கொண்டு தூங்கும் பொழுது அது நல்ல ஒரு சிறந்த தூக்கத்தை நமக்கு கொடுக்கும்.
எப்பொழுதுமே வீடுகளில் பார்த்தீங்கன்னா சும்மா இருக்கக்கூடாது. நம்ம வெளியில் எங்கேயாவது வேலைகளுக்கு சென்று வந்தால் மட்டும்தான் தூக்கமும் நமக்கு நிம்மதியாக வரும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். வேலைகள் செய்யும் பொழுது உடலானது களைப்பாகும். அந்த களைப்பின் மூலமாக தான் நமக்கு உறக்கமானது வரும். அதனால் உறக்கம் வராததற்கு காரணம் இதுவும் கூட இன்னொரு காரணமாக இருக்கலாம். தேவையில்லாமல் ஃபோன் யூஸ் பண்ணுறத குறைச்சிக்கோங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா நம்ம இரவு தூங்குவதற்கு முன்னாடி எப்படியுமே அனைவருமே நம்ம தூங்குற இடத்திற்கு பக்கத்தில் கொஞ்சமாவது தண்ணீர் வைத்து கொள்ளுவோம். அதாவது ஒரு கேனில் இல்லை செம்பு பாத்திரம், ஜக்கு என்று ஏதாவது ஒன்றில் நம்ம தண்ணீர் முழுவதுமாக நிரப்பி வைத்து அதை நம்ம மூடி விடணும். நம்மளுக்கு தெவிக்கும் பொழுது தண்ணி இரவில் நம்ம தெவிக்கும் பொழுது பக்கத்திலே இருக்குது, அதை நம்ம குடிச்சு கொள்ளணும். தண்ணீரை பார்த்திங்கன்னா நம்ம இரவு நேரங்களில் குடிப்பது மிகவும் ஒரு நல்லது. இரவில் தான் பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்ட உணவுகள் அனைத்துமே ஜீரணமாவது அப்படிங்கிறது மெதுவாக நடந்து கொண்டு இருக்கின்றோம். ஏன்னா நம்மளுடைய உடலானது ஓய்வுக்கு போயிடும். எல்லாமே அந்த ஓய்வில் இருக்கும் பொழுது நம்மளுடைய உடல் ஜீரண சக்தி மட்டும் மெதுவாக அது நடந்து கொண்டிருக்கும். அப்போ தேவையில்லாத கழிவுகள் நமக்கு சேரும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த கழிவுகளை அகற்றுவதற்கு நம்ம தண்ணி குடிக்கும் பொழுது அந்த தண்ணியோடு அந்த கழிவுகள்லாம் போய் சேர்ந்து விடும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால தான் பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே அதிகாலையில் எழுந்த உடனே ஒரு செம்பு தண்ணியாவது நம்ம குடித்து விட்டு அதற்கப்புறம் நம்ம காலை கடன் இதெல்லாம் நம்ம போகணும் அப்படிங்கிறது சொல்கிறது. ஏன்னா நம்மளுடைய அனைத்து கழிவுகளுமே அந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு நீங்கி விடும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் இவ்வாறான விஷயங்களை நம்ம தினம்தோறும் கடைபிடித்து வந்தாலே ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அவர்கள் தான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இருவருமே சேர்ந்து இதை பண்ணி கொண்டு வருவது உங்களுக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கும் அது மேன்மைப்படும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இதற்கு பின்னாடி உள்ள ஆன்மீகமும் அறிவியலும் நம்ம நன்கறிந்து இந்த வாழ்க்கை முறையை முழுவதுமாக நம்ம புரிந்து கொண்டு செயல்படும் பொழுது நம்மளுக்கு அந்த வாழ்க்கையானது வளமாக மாறிவிடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.